பத்தி சொல்லுங்க.
நீங்க இப்போ உதாரணத்துக்கு எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
நான் 8 மணிக்கு எந்திரிப்பேன்.
எங்க பசங்க 8 மணி தூங்கவே போவாங்க.
அட பாவிங்களா!
எத்தனை அலாரம் நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க எந்திரிக்கிறீங்கன்னா எத்தனை அலாரம் வைப்பீங்க?
1 6 2.
1 இல்லைன்னா 2 அலாரம் வைப்பீங்க. சரி, ஒரு அலாரத்தை எந்திரிக்க முடியலன்னா 2 அலாரம்.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த நாய் 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள 60 தடவை வைப்பான். வாடகை வந்து அவங்க ஹாலுக்கு கொடுக்க தேவையில்ல, அவங்க பாத்ரூம் தான் வாடகை கொடுக்கணும்.
ஆ. பாத்ரூம்லயே உட்காந்துருப்பாங்க.
பாத்ரூம்ல தான் கூடியிருப்பாங்க அவங்க. அவன் தூக்கத்திலே வந்து ஒரு விஷயம் நடக்குங்க.
ஆ.
நம்ம அசந்து தூங்கியிருப்போம்.
ம்.
திடீர்னு ஒரு திம்மாம்பரி காலை கொண்டு கொமட்டிலே ரத்துவான். உனக்காக நான் வாழ்றேன், இதயமே உனக்கு தான்.
ஓகே.
கதையை அள்ளி தெளிச்சு விடுவான். இங்க உட்காந்து பால்கனில ஒரு பேர் பேசுவான், கீழே படிக்கட்டுல போய் உட்காந்து பேசுவாங்க. பொட்டுக்குச்சு. என்னடா அப்படின்னு, என்னடா சார், என்ன மச்சா பிரேக்கப்பா? ஆமா மச்சா, ஏமாத்திட்டு விட்டா மச்சா.
Title sponsor JCS infotech. உங்கள் வீட்டை சேஃப் அண்ட் செக்யூர்டாக பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் CCTV இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. Location partner Gravity Art. Wall பெயிண்டிங்லேருந்து எல்லா விதமான ஆர்ட் ஒர்க்குமே ரொம்ப பிராண்டட் லுக்கில் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
இது VJpandi vibes.
Okay, ஒரு வழியா பாட்காஸ்ட் செட்டப்லாம் ரெடி பண்ணியாச்சு. என்ன பேச போறோம்? நிறைய பேரை இன்னைக்கு நம்ம வந்து மோட்டிவேட் பண்ண போறோம், அப்படிதானே?
மோட்டிவேஷனை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? மோட்டிவேட் பண்றவங்களாம் முதல் உட்காந்து தூங்குறவனா தான் இருக்கான். வேற
சினிமா பத்தி பேச போறோமா?
சினிமா பத்தியா? அதுக்கெல்லாம் எக்கச்சக்க பேர் இருக்காங்க கதையை அளந்து விடுறதுக்கு. அதுவும் நமக்கு வேணாம்.
சரி விடு, நீ சொல்லிட்ட bachelor பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்னு.
bachelor பத்தி தான் பேச போறோம்.
ஓகே, டன். ஆமா, எனக்கும் அதான் நிறைய டவுட்ஸ் இருக்கு.
ம்
bachelor லைஃப் bachelor லைஃப்னு சொல்லிட்டு பீத்திட்டு திரியுறீங்க பசங்கெல்லாம்.
ஆமா,
என்னதான் பண்ணுவீங்க bachelor லைஃப்ல?
bachelor லைஃப்ல ஏன் எங்க bachelor லைஃப்ல எவ்வளவு என்ஜாய் பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
நீங்க ஏதாவது ஒருத்தன் கல்யாணம் முடிச்சு வந்துட்ட போய் நீங்க கேளுங்களேன், bachelor லைஃப் உங்களுக்கு bachelor லைஃப் நல்லா இருந்துச்சா இல்ல வந்து ஃபேமிலி கூட இப்ப இருக்கிற லைஃப் நல்லா இருக்கா?
ம்.
நாங்க பசங்களா இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? எப்படி தெரியுமா இருந்தோம், அப்பதான் நிம்மதியா இருந்தோம்.
ஓஹோ.
எவ்வளவு சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் பொய்யா?
ஆமா, சரி சரி, என்னதான் பண்ணுவீங்க அதை சொல்லுங்க.
பேச்சுலர்ல தாங்க எல்லாமே பண்ணுவோம் நாங்க. லைஃப்ல என்ஜாய் பண்ணி அனுபவிப்போம் எல்லாமே. ஹாப்பி, சேடு, கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம், ஃப்ரெண்ட்ஷிப், துரோகம் எல்லாமே bachelor லைஃப்ல இருக்கும்.
ஓஹோ.
ஃபேமிலியில கூட சில விஷயம் மிஸ் ஆகும்.
ஓ,
ஏன்னா மொதல் விஷயம் வந்து வெளியே சுத்துறது, அதை முதல் கட் பண்ணிக்குவீங்க கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம்.
ஆமா, அது பண்ணிதான் ஆகணும்.
ஆனா bachelor லைஃப்ல இருக்காது. bachelor லைஃப்ல எல்லாருமே நம்ம வந்து ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம்.
ஓகே
ஒன்று நீங்க ஒவ்வொன்றா கேளுங்க, எல்லா விஷயமே அதில் உள்ள பேச்சுலருக்குள்ள இருக்கும்.
ஓகே ஓகே,
நீங்க என்ன பாருங்க, நீங்க என்னால கேளுங்க, நான் சொல்றேன்.
சரி, ஓகே. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா வீட்டில் காலையில எந்திரிப்பேன், எங்கள் அம்மா என்னை எழுப்புவாங்க, அலாரம் வச்சு எந்திரிப்பேன், என்னோட ஒர்க்கை நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பட் நீங்கள் வந்து ஒரு ரூம்ல நிறைய பேர் சேர்ந்துருப்பீங்க. ஸோ எப்படி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்றீங்க? எப்படி எந்திரிப்பீங்க? என்ன பண்ணுவீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
நீங்க இப்போ உதாரணத்துக்கு எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
நான் 8 மணிக்கு எந்திரிப்பேன்.
எங்க பசங்க 8 மணி தூங்கவே போவாங்க.
அட பாவிங்களா!
நாங்களாம் 10 மணிக்கு 8 மணிக்கு தூங்கவே போவோம். எங்களுக்கு நைட்ல என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
நைட்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஆனா ஏதோ ஏதோ ஒன்று பேசுவோம், சீரியஸா பேசிட்டு இருப்போம் நாங்க.
ஓகே.
இது அது அதாவது உலக செய்தியெல்லாம் தாண்டி நாங்க வந்து செவ்வாய் கிரகத்தை பத்திலாம் நாங்க போயிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு வந்து எலான் மஸ்க் கூட அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாரு. ஆனா அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிஸ்கஷன்லாம் போகும்.
<laughs> ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், நைட்டு விடிய விடிய ஒரு 2 3 4 5 மணிலாம் கூட ஆயிருக்கு. ஒரு டீயை சாப்பிட்டு விடிய காலைல டீயை சாப்பிட்டு வந்து தூங்கின நாட்கள்லாம் இருக்கு bachelor.
ஓ! ஓகே.
ஆனா கையில 10 பைசா இருக்காது.
<laughs>
உலக அளவுக்கு நாங்க பேசுவாங்க, ஆனா கையில 10 பைசா இருக்காது. அந்த மாதிரி நீ தூங்குறதே வந்துட்டு லேட்டா தான் தூங்குவோம்.
ஓகே. ம்.
சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்திரிக்கிற டைம் வந்து இப்போ நீங்க வீட்டில் இருக்கீங்கன்னா உங்க வீட்டில் வந்து நீங்க சொன்ன மாதிரி அம்மா வந்து எழுப்பி விட்டுருவாங்க உங்களை.
ஆமா.
ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது. எழுப்பி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைம்ல கிளம்பணும்.
ஆமா.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைத்துக்கு வீட்டுக்கு வருவான். ஒருத்தன் 6 மணிக்கு வருவான், ஒருத்தன் 8 மணிக்கு வருவான், ஒருத்தன் நைட்டு 12 மணிக்கு வருவான்.
ம்.
அதே மாதிரி வர்ற டைம் வேறையா இருக்கும், போற டைம் கிளம்பி வேலைக்கு போற டைம் வேறையா இருக்கும்ல.
ம்ஹ்ம்.
இப்போ வந்து அந்த முன்னாடி அந்த ஒரு 7 மணிக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒருத்தன் இருப்பான்ல, அவன் தான் இருக்கிறதுல இந்த bachelor ரூம்ல நம்மள டென்ஷன் ஆகுற ஒரு கேரக்டரா இருப்பான்.
ஆமா.
அந்த நாய் அலாரம் வைப்பான். எத்தனை அலாரம் நீங்க சொல்லுங்க, இப்ப நீங்க எந்திரிக்கிறீங்கன்னா எத்தனை அலாரம் வைப்பீங்க?
1 6 2.
1 இல்லைன்னா 2 அலாரம் வைப்பீங்க. சரி, ஒரு அலாரத்தை எந்திரிக்க முடியலன்னா 2 அலாரம்.
ஆமா, ஆமா. ஆமா.
அந்த நாய் 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள 60 தடவை வைப்பான். இதுல என்னன்னா ஸ்னோஸ் போட்டிருக்கானா இல்ல ரிட்டன் மாறி மாறி ஒரே அலாரம் மாறி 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 5 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அடிக்கும்.
ம்.
அந்த நாய் எந்திரிக்க மாட்டான்.
ம்.
நம்ம தான் எந்திரிச்சு அமர்த்தணும். நம்ம எலி போட்டோம்னா அந்த ஒரு 5 நிமிஷம்டா, ஒரு 5 நிமிஷம் அடுத்த நாள் எந்திரிக்கேன்டா அப்படின்னுவான்.
ம்.
சில பேர் எலி போட்டாலும் எந்திரிக்க மாட்டாங்க, செத்து போன மாதிரி கிடப்பாங்க அந்த 5 to 6.
ம்ஹ்ம். ம்.
அது பயங்கர டென்ஷன் ஆகிற கேரக்டருங்க அதெல்லாம்.
ம்ஹ்ம். எப்படி குளிப்பீங்க? எப்படி ரெடி ஆவீங்க? ஒரு பாத்ரூம்ல ஒருத்தர் தான் ஒரு டைம்ல இருக்க முடியும். என்ன பண்ணுவீங்க?
குளிக்கிறத பத்தி கேட்டீங்கன்னா அது வந்து கிடையாது பேசுறதுல. பொதுவா
ம். அட பாவிங்களா! அப்ப குளிக்கவே மாட்டீங்களா?
குளிப்போம் அந்த ஆடி மாசம் அமாவாசைக்கு அந்த மாதிரி எப்பயாவது.
ஓகே. அய்யய்யோ!
அதாவது நான் வந்து என்ன சொல்றேன்னா, bachelor வந்து இந்த குளிக்காம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அது ஒண்ணுமே இருக்காதுன்னு குளிக்க.
ம். <laughs>
ஏன் பேச்சுலருக்கு நம்பி வீடு தராங்க ஹவுஸ் ஓனர்லாம்? தண்ணி செலவாகாதவங்க, பாத்திரம் விளக்குற பிரச்சனை கிடையாது, துணி துவைக்கிற பிரச்சனை கிடையாது.
அட கன்றாவி பிடிச்சவனுங்களா! குளிக்காம தான் ஊருக்குள்ள சுத்திட்டு திரியிறீங்களா bachelor?
ஆனா என்னைக்கா தெரியுமா உங்களுக்கு குளிக்கலன்றது?
தெரியல.
எல்லாத்தையும் மேட்ச் பண்றதுக்கு அந்த ஒரு 60 ரூபா இல்ல 120 ரூபா சென்ட் போதுங்க. அந்த ஒரு சென்ட்டை மட்டும் சட்டுன்னு அடிச்சு மேட்ச் பண்றாங்க, குளிக்க மாட்டாங்க.
அதுவாவது சொந்த காசுல வாங்குவீங்களா? இல்ல ஒருத்தன் வாங்கி வச்சிருக்கிறத எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணுவீங்களா?
எப்படி எப்படி சொந்த காசுல வாங்க முடியும்? இப்ப நம்ம சென்ட் வாங்கணும்னா நம்ம எடுத்து நம்ம லைட்டா எங்கன்னா ரெண்டு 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 தடவை நம்ம அடிச்சுப்போம், நீட்டா ஷர்ட்ல அடிச்சுப்போம், லைட்டா கையில அடிச்சுப்போம்.
ஓகே.
நம்ம சென்ட்டை ரூம்ல இருக்கிற எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அரை பாட்டில் காலியாகிற அளவுக்கு சர்ன்னு அடிக்கிறது உட்காந்து.
ம்.
இந்த ஆக்சென்ட் தான் 160 ரூபாய்க்கு வாங்கணும்னா நம்ம தனியா யூஸ் பண்ணா கிட்டத்தட்ட 1.5 மாசத்துக்கு வரும்.
ஓகே. ம்.
நான் 1.5 மாசத்துக்கு கொண்டு வருவேன்.
ஓகே.
இந்த ரூம்ல அந்த செல்ஃப்ல தெரியாம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு 4 நாள் செல்ஃப் இருந்துச்சுன்னா 5ஆம் நாள் எடுத்து பார்த்தா டப்பா காலியாயிரும்.
ம்.
நம்ம சென்ட் அவங்க தான் மத்தவங்க யூஸ் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
ஐ மீன் நீங்க வந்து காலைல 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் கிளம்புறவங்க நம்ம வந்து கரெக்டாக இந்த டைம்ல தான் நம்ம வந்து போகலான்னு சொல்லிட்டு நம்ம குளிக்கிறதுக்காக ரெடியாக இருப்போம்.
ம்.
சரி ரைட்டு உட்காந்து சொல்லலாம், கொஞ்ச நேரம் செல்லை நோண்டிட்டு செல்லை பார்த்துட்டு குளிக்கிறதுக்காக நம்ம போவோம்.
ம். ம்.
கரெக்டாக நம்ம போகிறத அந்த துண்டை எடுக்கிறத பார்த்துட்டு ஒருத்தன் என்ன பண்ணுவான், நான் போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி உள்ள போயிடுவான்.
ம்.
நமக்கு அந்த இடத்துல சைன்னு ஒரு காண்டாகும். இவ்வளவு நேரம் சும்மா நான் உட்காந்துட்டு இருந்தேன், இவ்வளவு நேரம் உட்காந்து செல்ல தான் பேசிட்டு இருந்தேன், இவ்வளவு நேரம் ஆட்டை கடலை போட்டுட்டு இருந்தேன், விடிய காலம் கூட பார்க்கலாம்.
ஆமா. ம்.
நம்ம குளிக்க போகும்போது அவங்க போவாங்க.
ம்.
சில பேர் வந்து பாத்ரூம்குள்ள போனாங்கன்னா அவங்க வந்து வாடகை வந்து அவங்க ஹாலுக்கு கொடுக்க தேவையில்ல, அவங்க பாத்ரூம் தான் வாடகை கொடுக்கணும்.
ஆ. பாத்ரூம்லயே உட்காந்துப்பாங்க.
பாத்ரூம்ல தான் கூடியிருப்பாங்க அவங்க. அவன் சில நேரத்துல காலைல போய் பாத்ரூம்ல தூங்கிட்டான்.
அட பாவி!
வெஸ்டர்ன் டாய்லெட்ல இருந்துச்சு, bachelor ரூம்ல இருந்துச்சுன்னா ஹெட்போனை போட்டு அப்படியே பின்னாடி சாஞ்சு பாட்டு தூங்கிறத மண்டையை வச்சு.
ம். ம். ம்.
அப்பெல்லாம் நடந்திருக்கு அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு. நாங்க வந்துட்டு என்னடா அவன் எந்திரிக்கல, என்னடா நான் கதவை தட்டுறோம், அந்த நாய் ஹெட்போனை போட்டு சவுண்டை ஃபுல்லா கேட்டு தூங்கிட்டான்.
ம்.
பாத்ரூம் போய் அவங்க என்னடா கதவு தட்டுறோம் எந்திரிக்கல அப்படின்னு பின்னாடி போய் நாங்க வந்து ஜன்னலில் எட்டி பாக்குறோம். பார்த்தா தெரியுது அது நான் ஹெட்போனை போட்டு. இந்த மாதிரி நிறைய சம்பவம்லாம் நடந்திருக்கு பசங்க ரூம்ல.
ஒரே ஃபன்னா தான் இருக்கும் ரூம் ஃபுல்லா.
அண்ணுதாங்க அந்த மாதிரி bachelor லைஃப்ன்றது ஒரு வரம். அது வந்து என்னதான் வந்து அப்படி இப்படின்னு இது பண்ணாலுமே அது bachelor தாண்டி நம்ம ஃபேமிலி மேன் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த bachelor லைஃப் வந்து என்னடா அப்படி ஒரு சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணிருக்கோம்லான்ற மாதிரி இருக்கு அது.
அதெல்லாம் ஓகே. சரி ஓகே.
ம் ம்
இப்போ நான் சித்து அண்ணா வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதில் பார்த்தோம்னா ஒரே ரூம்ல 4, 5 பேர் ஒண்ணா சேர்ந்து தூங்குவாங்க.
ஆ
ஸோ நீங்களும் அந்த மாதிரி தான் ஒரே ரூம்ல 4, 5 பேர் இருப்பீங்க இல்லையா? ஸோ தூங்கும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காதா?
டிஸ்டர்பன்ஸா?
ஆ.
இல்லைங்க டிஸ்டர்பன்ஸ். அந்த ஸ்டார்டிங்ல ஆரம்பத்துல வரும்போது என்னடா அடைச்சு நம்ம வீட்டுல வந்து நம்ம வீட்டுல சண்டை போடுவோம் தங்கச்சிட்ட, ஏய் அக்கா தங்கச்சிட்ட தள்ளி போடு அங்கிட்டு போ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
இந்த பேச்சுலரா வந்துட்டோம்னா நான் முத முத உள்ள என்ட்ரி ஆற ரூம்குள்ள ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லி நான் வந்திருக்கேன்.
ம்.
சரி ஓகே கொஞ்சம் ஹால் பெருசா இருக்கும், நமக்கு வந்து இப்படி கால் நீட்டி தூங்கலாம், நம்ம ஒரு இந்த ஒரு பெஞ்ச் அளவுன்னு வச்சுப்போமே, இந்த அளவுக்கு இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தா ஒரு மூலையில அவன் கணக்கு சொல்றான், அந்த டைல்ஸ் கல் இருக்குல்ல அந்த கல்லு தான் இந்த நெட், இந்த கல் உனக்கு இந்த அவ்வளவுதான்.
ம். <laughs>
அது கரெக்டா அதை வச்சோம்னா ரெண்டு ஜான் கூட கிடையாது. ஏன்னா இதுல நிமிர்ந்து மல்லாக்க படுக்க கூட முடியாது, ஒரு சார்ஜ் தான் தூங்க முடியும்.
ஓகே. ம்.
இதுல எப்படா தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல வந்தோம். பட் ஒரு கட்டத்துக்கு மேல வந்து என்னன்னா பழகிரும் அப்படியே.
ம்.
ஆனா எல்லாரும் தூங்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்னா தலைங்க வச்சு தூங்குவோம், வரிசையா இருக்கும்.
ம்.
காலைல எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா இவன் 150 அடியில இருப்பான், அவன் 20 அடியில இருப்பான், ஒருத்தன் சுருண்டு கிடப்பான் மாறி மாறி.
<laughs> ம்.
போர்வைக்குள்ள இருந்தா அது வெறும் போர்வைன்ற அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். தூக்கத்திலே வந்து ஒரு விஷயம் நடக்குங்க.
ஆ.
நம்ம நல்லா அசந்து தூங்கிருப்போம், திடீர்னு ஒருத்தன் உம்மா பெரிய காலை கொண்டு கொமட்டில வெத்துவான்.
ம். <laughs>
அவனுக்கு வேணும்னு எத்துறானா, பழி வாங்குறானா, இல்ல உண்மையில அந்த நாய் தூக்கத்துல எத்துறானான்னு தெரியாது.
ம்.
அவன் அதெல்லாம் வந்து டென்ஷன் நைட்ல எந்திரிச்சு கத்துறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
நமக்கு வந்து இந்த பேய்னா கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி பயமா இருக்கும், தனியா இருக்க.
சரி.
ஆ.
திடீர்னு இந்த 4-5 பேரை தூங்கினப்ப கூட இந்த பிரச்சனை கிடையாது.
ஆ.
மற்ற நாள் எல்லாரும் பேர் வாங்கி எங்கிட்டாவது ஒரு 2 பேரா தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், 2 பேரும் 3 தூங்கும்.
ம்.
திடீர்னு ஒருத்தர் சாமி ஆடிக்கிட்டோ ஏதோ ஒன்று புலம்பி இருப்போ.
<laughs>
அப்போ அந்த டயத்துல ஒருத்தர் அப்படியே பக்கு பக்கு நெஞ்சு அடிக்கும்.
ம்.
என்னோட ஏதாவது பேய் பிடிச்சிருச்சு அவனுக்கு, இதை மட்டும் உளறதா ஏதாவது ஒன்று உளருவான்.
ம்.
ஃபேமிலியில திட்டுற மாதிரி உளருவான்.
ம்.
அவன் ஆள்கிட்ட உட்காந்து சண்டை போடுற மாதிரி, அவன் ஆள்கிட்ட உட்காந்து கெஞ்சுற மாதிரி ஏதோ ஒன்று உளறிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து நல்லா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கும் bachelor
ஆளுன்னு சொன்னோனே ஞாபகம் வருது. இந்த லவ் பண்ற பசங்கள்லாம் வந்து அவங்க ஆள் கிட்ட பேசுவாங்கல்ல. சோ அதெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காதா? எப்படி இருக்கும் அந்த சிச்சுவேஷன்?
சுச்சுவேஷன். என்ன தெரியுமா நடக்கும், அவங்கன்னா அதாவது அவங்க தான் நம்ம பெருசா ஆள் இருக்கிற மாதிரி பேசுவாங்க.
<laughs>
நம்ம பக்கத்துல படுத்திருப்போம், வேணும்னே வேணும்னே ஸ்பீக்கர்ல போட்டு, அதாவது ஸ்பீக்கர்ல போட்டுக்கன்னு தெரியாத மாதிரி ஸ்பீக்கர்ல குறைச்சி வச்சுட்டு, சொல்லு சொல்லு செல்லம், என்ன செல்லம், அட சொல்லு புச்சி குட்டி, அட நீ போ தங்கம், எனக்கு கடுப்பாகும், டே இருடா எனக்கு ஆள் இல்லடா.
ஆ. ஆ. ம். வெறுப்பேத்துறதுக்குன்னே பண்ணுவாங்க. <laughs>
என்னமோ இவங்க தான் வந்து உலகத்திலே பெருசா வந்து காதலர் கொண்டாடுறாங்க, தாஜ்மஹால் கட்டுற அளவுக்கு இவங்க மாதிரி அப்படி இப்படி.
ஓகே.
ஆனா கடைசி பிரேக்கப் ஆகி போச்சு, அது வேற விஷயம்.
அதுவாச்சா நீங்க எதனா பண்ணுவீங்களா?
நாங்களும் சில விஷயம் பண்ணியிருக்கோம். அந்த அந்த அளவுக்கு இல்லை, அதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
எப்படின்னா அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் கூட தாக்கு பிடிக்கல அவங்களுக்கு.
ம்.
ஆனா சொல்லி சொல்ல, நான் உனக்காக உசிரியே கொடுப்பேன், உனக்காக நான் வாழ்றேன், இதயமே உனக்கு தான், கதையை அள்ளி தெளிச்சு விடுவான்.
ஓகே.
இங்க உட்காந்து பால்கனில ஒரு பேசுவான், கீழே படிக்கல போய் உட்காந்து பேசுவாங்க. பொட்டுக்குச்சு.
பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமும் உங்கள விட மாட்டாங்களே. சோக பாட்டு கேட்கறது, சோகமா இருக்கிறது.
அத நீங்க ஒருத்தனுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா, bachelor ரூம்குள்ள ஒருத்தனுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்?
ஆ. ஆ.
நம்ம ஏதாவது வேலை முடிச்சுட்டு ஒர்க் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தோம்னா திடீர்னு ஒரு மயான அமைதியா இருக்கும் ரூம்.
ம்.
என்னடா இடையே மாப்பிள்ள வாடா டீ குடிக்க போக மாட்டா அப்படின்னு, இல்லை நான் குடிக்கல, இனிமே தான் குடிக்கணும் அப்படின்னு.
அ. <laughs> அ.
என்ன அந்த நாய் மூஞ்சி சுருங்கி இருக்கு, என்ன எது கேட்டாலும் ஒரு லைன்ல தான் ஆன்சர் வரும்.
<laughs> ம்.
மச்சான் என்ன எப்படி இன்னைக்கு வேலைக்கு போச்சு, ஏதோ போச்சு அப்படின்னு.
அ.
என்னடா அப்படின்னு, என்னடா மச்சான், என்னடா மச்சான் பிரேக்கப்பா?
<laughs>
ஆமா மச்சான் ஏமாத்திட்டு விட்டா மச்சான். அது சொல்லாங்க மச்சான் என்ன அவன் bachelor பசங்கள இந்த டைலாக் நிறைய சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அவன் என்ன ஏமாத்தின கூட பிரச்சனை இல்லை மச்சான், இன்னொருத்தன் கூட போயிட்டான்.
அ.
அந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ரெண்டா வந்து உள்ளக்க சிரிப்பு வரும், வெளியே காட்ட முடியாது.
அட பாவிங்களா!
ஃபர்ஸ்ட் ஒருத்தர், அதாவது ஒருத்தருக்கு முதல் பிரேக்கப்ல இந்த சம்பவம் நடக்கும்.
ம்.
ரெண்டாவது மூணாவதுலாம் எங்களுக்கு தெரியும்.
பழகிடுச்சு.
நாங்க வேணும் என்ன மச்சான் பிரேக்கப்பா, ஆமா சரி விடு அடுத்த பிரேக்கப் டக்குன்னு போடு.
ம். ம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் போயிருக்கும். அதுல நான் அந்த ரூம்ல இருக்கிற சில கேரக்டர்லாம் பாத்தீங்கன்னா சில பேர்லாம் இப்படி போய் உட்காந்து இப்படியும் தூங்குவான், அப்படி தூங்கிடுவான்.
ஓகே. ஓகே.
அவனுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. டேய் உனக்கு கொஞ்சமா பொறுப்பு இருக்கா, வீட்டை பத்தின நினப்பு இருக்கா, எப்படா நீ நான் போனோன்னு இப்படி படுக்கிறேன் தூங்கிடுறாங்க.
அ, அ. <laughs>
எனக்கு ஆச்சரியமா இருக்கும்.
அ. ம்.
ஆளோட வெளியே வந்திருப்பாங்க.
ஓகே.
அந்த டைம்ல நம்ம வந்து அதான் நமக்கான டைம், இந்த பசங்களோட டைம். டேய் மச்சான் அதை வாங்கி குடுறா, டேய் மச்சான் பிரெட் ஆம்லெட் வாங்கி குடுறா, என்னடா டேய் மச்சான் ஜூஸ் வாங்கி குடுறா.
ம், ம். <laughs>
வெளில போனா நார்மலா வந்து லெமன் ஜூஸ் தான், 2-3 பேர் போனா ஆளோட வெளியே வந்திருக்கானா ரைட்டு மச்சான் என்ன அது அப்படின்னு ஒரு கிரேப்பு ஒரு மாதுளை பழம் ஜூஸ் ஒன்று போடுங்க பொம்மை கண்ணு அப்படின்னு.
ம். <laughs>
அவன் கண்ணை பார்ப்போம் தெரியுமா, டே இருங்கடா எனக்கு. அந்த